பற்று, ஆசை, மோகம், மயக்கம், மறைப்பு மற்றும் கோபம், அகங்காரம் முதலிய தீய குணங்கள் ஓங்கி இருக்கும் பொழுது எடுக்கக்கூடிய சில முடிவுகள் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் துக்கமாகவே ஆகிவிடும் வாய்ப்பு கொண்டதாக உள்ளது. எனவே நம் வாழ்க்கையில் எடுக்கும் மிக முக்கியமான முடிவுகளை மிகவும் பொறுமையாகவும் விவேகமாகவும் சிந்தித்து எடுத்தால் பல துன்பங்களில் சிக்கிடாமல் மீட்டிடலாம், அதாவது தவித்து கொள்ளலாம். எனவே கடவுள் கொடுத்த அறிவை கொண்டு அறிவன நன்கறிந்து, தவிப்பன பற்றற தவித்து, செய்வன திருந்த செய்வோம். மேலும் வீணால் படாது காலம் கருதி நல்லதுகளை மட்டும் செயலாற்றுவோம், அதாவது நன்று ஆற்றுவோம். இது நம் வாழ்வில் பல மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். எடுத்துக்காட்டு, நாம் தேர்ந்தெடுக்கும் நண்பர், வாழ்க்கை துணை நலம், அதாவது திருமணம் மற்றும் நாம் செயல்படுத்தும் தொழில்கள் என பலவாக குறிப்பிடலாம்.